நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னாங்க, எம்ஹெச்சிசி இன்னைக்கு ஓஏல என்னென்ன ப்ராக்டிக்கல் கொஷின் ப்ராக்டிக்கல் என்னென்ன கொடுத்தாங்கன்னு சொல்லி வீடியோ போஸ்ட் பண்ணுறோம். ஆல்ரெடி எல்லோரும் இன்ஃபர்மேஷன் நம்ம குரூப்பில் வாட்ஸ்அப் குரூப்பில் போட்டாங்க. வீடியோ ரெடி பண்ணி வச்சுட்டோம். ஆனால் வீடியோ எடிட் பண்ணுற ப்ராசஸ் லேட் பண்ணியிருப்பாங்க. நான் வீடியோ கொடுக்கும்போது லேட்டாக இருக்குது. மொத்தம் ஒவ்வொரு இன்னைக்கு வந்து நாலு வகையான இது கொடுத்துருக்குறாங்க. ஓகேங்களா? டாஸ்க்கு நாலு வகையானது என்னென்னு சொல்லி பார்த்தலாம். ஃபர்ஸ்ட் வந்து சமையல் ஒன்றுங்க. நெக்ஸ்ட்டு வந்து அறையை சுத்தம் செய்கிறது க்ளீனிங்கில் ஒன்றுங்க. நெக்ஸ்ட் வந்து கார்டனிங்கில் ஒன்று, இன்னொன்று வந்து அயன் அயன் பண்ணுற மாதிரி ஒரு ஒர்க் கொடுத்துருக்குறாங்க. ஓகேங்களா? இந்த ஒர்க்கெல்லாம் டீ டீட்டெயிலாக பார்க்கலாங்க. ஃபஸ்ட்டு சமைத்தல்ல என்னென்ன மேக்ஸிமம் கொடுத்துருக்குறாங்கன்னு சொல்லி பார்த்தலாம். ஒரு சிலர் ரவை கொடுத்து ரவையை வந்து அப்படியே சூடு ஹீட் பண்ணி உப்புமா மாதிரி ஒரு சிலர் செய்ய சொல்லியிருக்கிறாங்க. ஒரு சிலர் தோசைங்க, சட்னி, அதுக்கப்புறம் வடை, டீ காஃபியெல்லாம் ஒரு சிலர் செய்ய சொல்லியிருக்கிறாங்களாமா. நிறையா இன்ஃபர்மேஷன் நம்மளுக்கு இதாங்க வந்தது. அதனால் நாளைக்கு இதுதான் கொடுப்பாங்கன்னு தெரியாது. ஆனால் குக்கிங்லேருந்து ஒரு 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 ஒர்க்கை கண்டிப்பாக நம்மளுக்கு கொடுப்பாங்க. ஆனால் என்னதான் கொடுப்பாங்கன்னு தெரியாது. ஆனால் நீங்கள் எல்லோரும் ஓரளவுக்கு பேசிக்கான குக்கிங் தெரிஞ்சுட்டு போய்க்கிங்க. ரவையெல்லாம் ஈஸி தானுங்க. ரவை உப்புமா செய்கிறது ப்ளஸ் அதே போல் தோசை, சட்னி அதெல்லாம் கொஞ்சம் ஈஸியாக எப்படின்னு ஐடியாஸ் நிறைய தெரிஞ்சுட்டு போய்க்கிங்க. நெக்ஸ்ட்டு வந்து அறையின் சுத்தம், அறையை சுத்தம் செய்ய ரூம் க்ளீனிங்கில் வந்து நிறைய பேத்துக்கு என்னென்ன க்ளீனிங் என்னென்ன க்ளீன் பண்ண சொல்லி சொன்னாங்கன்னு சொல்லி பார்த்தலாங்க. மாப் போடுதல், அந்த ரூமை வந்து மாப் போட்டு எந்த அளவுக்கு மாப் போட்டு நீட் நீட்டாக காட்டுறாங்கன்னு சொல்லி பார்த்துக்கிறாங்க. கண்ணாடி வந்து கண்ணாடி கிளாஸ் இருக்குமேங்க, கண்ணாடி வந்து க்ளீன் பண்ண சொல்லிக்கிறாங்க. ஓகேங்களா? ஜன்னல் கண்ணாடி இருக்குமேங்க, அதுக்கு எப் எப்படி க்ளீன் பண்ணின்னு சொல்லி பார்த்துருக்குறாங்க. நெக்ஸ்ட் வந்து அந்த ஆஃபீஸ் ஃபுல் ஆஃபீஸை சுத்தம், ஆஃபீஸில் ஒரு இடத்த கொடுத்து அதை சுத்தம் பண்ண சொல்லிக்கிறாங்க. மேஜையை கொடுத்து மேஜையில் வந்து சுத்தம் பண்ண சொல்லிக்கிறாங்க. ஓகேங்களா? இது மாதிரி கொடுத்துக்கிறாங்க. ஃபஸ்ட்டு குக்கிங்கில் இருந்து ஒரு ஒரு இதுங்க. நெக்ஸ்ட் வந்து க்ளீனிங்லேருந்து ஒன்று கொடுத்துருக்குறாங்க. க்ளீனிங்கில் என்னென்னங்க, கண்ணாடி க்ளீன் பண்ணுறது, ரூம் வந்து மாப் போடுறதுங்க, அந்த ரூமை சுத்தம் பண்ணுறது, ப்ளஸ் மே மேஜை வந்து சுத்தம் பண்ணுற மாதிரி டாஸ்க் கொடுத்துருக்குறாங்க. நெக்ஸ்ட் வந்து தோட்டப்பணி, தோட்டப்பணி கார்டனிங் சம்மந்தப்பட்டது என்ன கொடுத்துருக்குறாங்கன்னா புல்வெளி கத்தரித்தல் பாருங்க. இப்படி புல்வெளி எந்த அளவுக்கு எப்படி சேஃபாக கட் பண்ணுறீங்க அது மாதிரிலாம் பார்த்துருக்குறாங்க. நெக்ஸ்ட்டு வந்துங்க அதுக்கப்புறம் நீர்ப்பாசன முறை, எப்படி வாட்டர் வந்து நீங்கள் செடிக்கு பா கொடுக்குறீங்க, இன்புட் கொடுக்குறீங்கன்னு சொல்லி பார்த்துருக்குறாங்க. அழகு அழகாக அது எப்படி பராமரிக்கிறீங்க, அழகாக எல்லா செடியும் எப்படி நீட்னஸாக வச்சு அழகு பராமரிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிறாங்க. புல்வெளி கட்டுறது மேக்ஸிமம் நிறைய கேண்டிடேட்டை பண்ண சொல்லிக்கிறாங்க. அதனால் அந்த ஒர்க்கை ப்ராப்பராக பண்ணிடுங்க. நெக்ஸ்ட்டு வந்து என்னங்க, அயன் பண்ணுறது, ஒரு ட்ரெஸ் கொடுத்து அதை அயன் பண்ண சொல்லிக்கிறாங்க. எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி துணியே தாங்க. நீங்கள் அயன் பண்ணி முடிச்சு நீங்கள் போனோன்னே மறுபடியும் அதே துணியை கசக்கி கொடுத்துக்கிறாங்க. ரெண்டு நிமிஷத்துலேருந்து மூணு நிமிஷம் வரைக்கும் தான் கொடுத்துக்கிறாங்க. ஓகேங்களா? இது மாதிரி தான் கொடுத்துக்கிறாங்க. மொத்தம் நாலே நாலு டாஸ்க்கு தாங்க. நீங்கள் பொறுமையாக ஹேண்டில் பண்ணி ரெடி பதட்டம் இல்லாமல் பண்ணுங்கள். ஒன்று வந்து குக்கிங்க, நெக்ஸ்ட்டு இன்னொன்று வந்து க்ளீனிங்க, க்ளீனிங் பண்ண சொல்லிக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு அதுக்கடுத்தது என்னென்னா கார்டனிங், கார்டனிங்க்கு அப்புறம் அயன் அயன் பண்ண சொல்லிக்கிறாங்க. ஒரு சிலர் வந்து டாய்லெட் எப்படி க்ளீன் பண்ணுவீங்கன்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. ஆனால் க்ளீன் பண்ண சொல்ல எப்படி எப்படி க்ளீன் பண்ணுவீங்க அதுவும் போல் நிறையா கொஷின் கேட்டிருக்கிறாங்க. இதுதான் அவங்க சைட்லேருந்து கேட்ட இன்னைக்கான இன்னைக்கு ப்ராக்டிக்கலில் கேட்ட கொஷின் நாளைக்கு என்ன கேட்பாங்கன்னு சொல்லி டெய்லி வீடியோ அப்லோடு பண்ணிடுவோம். நான் வாட்ஸ்அப் குரூப் லிங்க் கீழே கொடுக்குறேங்க. நம்மளுக்கு கேண்டிடேட் சொன்னோன்னே நிறையா இதையும் வந்து நான் வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணிடுறேன் உங்களுக்கு. அதுக்கப்புறம் தான் வீடியோ கன்வெர்ட் பண்ணி எடிட்டிங் ப்ராசஸ் கொடுத்து வரதுக்கு டிலே ஆயிரும். ஆனால் வாட்ஸ்அப்பில் அப்போவே அனுப்பிச்சிருவோம். எல்லா கேண்டிடேட்டு நிறையா பேர் இன்டர்வியூ முடிச்சுட்டு வந்து சொல்ல மாட்டேங்கிறாங்க. அது என்ன ரீசன் சொல்லி எல்லாத்துக்குமே தெரியுங்க. ஒன் ஆர் டூ கேண்டிடேட் தான் சொல்கிறாங்க. நீங்களும் முடிச்சுட்டு வந்தீங்கன்னா உங்களோட ஃபீட்பேக்கை கம்பல்சரி சொன்னீங்கன்னா மற்ற கேண்டிடேட்டுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஒன் ஆர் டூ சொல்ல மாட்டேங்கிறாங்க, நாமளும் வற்புறுத்த முடியாதுங்க. நம்ம வந்து ஒரு சேனல் ரன் பண்ணும்போது நிறைய இன்ஃபர்மேஷன் சொல்லும்போது கம்பல்சரி சொல்லித்தான் ஆகணும். அதனால் நம்ம நம்ம சைட்லேருந்து என்ன தெரியுதோ அதை வந்து அப்டேட் பண்ணுறேங்க. இதுதான் இந்த டைம் இன்னைக்கு டுடே இதில் கேட்டிருக்கிற டாஸ்க் எல்லாம்ங்க. நாளைக்கு வந்து இதுவே க இதுவே இப்போ தொடர்ச்சியாக நடத்துகிறாங்களே இல்லை வேறு சேஞ்ச் பண்ணுற வாய்ப்பு இருக்குங்க. ஏன்னா ஒன்றே கொடுக்க மாட்டாங்க. குக்கிங்னா குக்கிங்கில் மாற்றலாங்க. அதே போல் க்ளீனிங் மேக்ஸிமம் இது மாதிரி தான் கொடுக்க வாய்ப்பு இருக்குது. தோட்ட கார்டனிங்கில் கொஞ்சம் மா சேஞ்ச் பண்ண வாய்ப்பு இருக்குதுங்க. அயனில் வந்து ட்ரெஸ் கொடுத்த சட்டை மாதிரி கொடுத்து அயன் பண்ண சொல்லிக்கிறாங்க. நாளைக்கு வேறு கிளாத் கூட கொடுக்கல. இதுதாங்க மாறும் மேக்ஸிமம். உங்களுக்கு எனி டவுட் இருந்துச்சுனாலும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இதே போல் தொடர்ந்து பார்க்குறது நம்ம பேஜை மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள்.